வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிறது ஒரு gold Saving பிளான்ங்க. இதில் நம்ம நகைச்சீட்டு போட்டு நகை எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பதினோரு மாதத்தில் ஒரு சவரன் நகை எப்படி நம்ம சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம மாதம் மாதம் சிட்டு அமௌண்ட் கட்டும் போது எவ்வளோ ரூபாய்க்கு சிட்டு சேரணும் அண்டு நம்ம அதை எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். நீங்களும் வருஷத்துக்கு ஒரு சவரன் நகை எடுக்கணும் நகைச்சீட்டு போட்டு அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் நான் சொல்லியிருக்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களால் ஒவ்வொரு வருஷமும் ஒரு சவரன் நகையை சேமிக்க முடியும். Because நகை வந்து நம்ம சேமிக்கிறது நம்மளோட ஃப்யூச்சருக்குன்னு மட்டும் இல்லாமல் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளோபல் currency. எப்போ வேணாலும் நம்ம வந்து பணத்தை பணமாக மாற்றிக்கலாம் தங்கத்தை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு emergency fund நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட கோல்டாக சேமிக்கலாம். Because நம்ம எமர்ஜென்சி ஃபண்டை நம்ம பேங்க்லேயோ போட்டிருந்தோம் அப்படின்னா கூட நமக்கு பெரிய அளவில் அதில் இன்ட்ரெஸ்ட் கிடைக்காது. பட் தங்கமாக நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா நம்ம உடனே பணமாகவும் மாற்ற முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதுக்கான வேல்யூவும் நமக்கு சீக்கிரமாகவே ஏறும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் கோல்டை வந்து ஒரு investment ஆப்ஷனாக வந்து சூஸ் பண்ணலாம் அண்ட் எமர்ஜென்சி ஃபண்டாகவும் சூஸ் பண்ணலாம். குறிப்பிட்ட அளவு தங்கத்தை நம்ம சேமித்து வச்சுக்கிறது நமக்கு நிச்சயமாக பயன்பெறும். ஒவ்வொருத்தரும் மினிமம் ஒரு இரநூறு கிராமாவது தங்கத்தை சேமித்தோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி தகவல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். Because அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேங்க்கில் இருக்கிற fixed deposit, recurring deposit and latest special எஃப்டிஸ்க்கான interest rates, L I C policies போட்டிருக்கோம். அண்டு போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற எல்லா விதமான ஸ்கீம்ஸ் பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் போட்டிருக்கோம். நிறைய money saving challenges, plans, tips and அது மட்டும் இல்லாமல் நிறைய gold saving ideas, gold chit scheme பற்றின டீட்டெயில்ஸ் அண்ட் கோல்டு லோன் நம்ம பேங்க்கில் வாங்குறப்ப அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் என்ன, ஸோ இதுக்கான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது. இதெல்லாமும் தேவைன்னு நினைக்கிறவங்க சேனல் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு gold Saving பிளான். இதில் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கோலை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நான் முன்னாடியே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன், எந்த ஒரு சேவிங் பிளான், அது பணமாக சேமிக்கிறதா இருந்தாலும் சரி, நகையாக சேமிக்கிறதா இருந்தாலும் சரி, நமக்கான கோல் என்ன ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் அதுக்கு நம்ம எவ்வளோ பணம் தேவைப்படும், அதை நம்ம எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத ஈஸியாக அரைவ் பண்ண முடியும். அண்டு நம்மளோட கோலை சீக்கிரமாக ரீச் பண்ணணும் அப்படின்னா பிளான் பண்ணி கரெக்டாக அதுக்கான பணத்தை சேமித்தோன்னா ஈஸியாக எல்லா கோலையும் நம்மளால் ரீச் பண்ண முடியும். அண்ட் இதில் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு வருஷம், அதாவது நகைச்சீட்டு போகிறதுனால பதினோரு மாதத்தில் ஒரு சவரன் நகையை எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுதான் நம்ம கோல். பதினோரு மாதத்தில் ஒரு சவரன், அதாவது எட்டு கிராம் தங்கத்தை நம்ம சேமிக்கணும். இப்போது நகையாக நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக சிட்டு போட்டு வாங்குறப்ப நமக்கு ஓரளவுக்கு அதில் பெனிஃபிட் இருக்கும். அண்ட் இதே வந்து நீங்கள் காயினாக வாங்குறீங்க அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நகைச்சீட்டு போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இதே பதினோரு மாதத்தில் எட்டு கிராம் காயினாக சேமிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அதை வந்து நீங்கள் சிட்டு போடாமலே நீங்கள் பணத்தை சேமிச்சுட்டு நமக்கு நிறைய ஆஃபர்ஸ் வரும். அதாவது Akshaya Tritiya, Aadi offer, new year offer, Deepavali, இந்த மாதிரி ஸ்பெஷல் டேஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு காயின் வாங்குறப்ப அதுக்கான வேஸ்டேஜ் வந்து தள்ளுபடி பண்ணுவாங்க. அதாவது வேஸ்டேஜே இல்லாமல் நம்ம கோல்டு காயின் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக கூட அக்ஷய திருதியைக்கு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் இல்லாமலே கோல்டு காயின்ஸ் வந்து நிறைய ஷாப்ஸில் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஆஃபர் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கோல்டு காயின் வாங்கிக்கலாம், ப்ளஸ் அதுக்கு வேஸ்டேஜ் இல்லாமலும் வாங்கிக்க முடியும். கூடவே நம்ம வந்து இந்த மாதிரி கோல்டு காயின் வாங்குறப்ப பதினோரு மாதம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் உங்ககிட்ட ஓரளவுக்கு பணம் ஒரு கிராம் அளவுக்கு சேமிச்சிட்டிங்க அப்படின்னா கூட அந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்து ஒவ்வொரு கிராமாக கூட நீங்கள் அப்பப்போ சேமித்து வாங்கிக்கலாம். Because கோல்டோட ரேட் கம்மியாக இருக்கிறப்ப என்னைக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்து கூட நம்ம வாங்கிக்க முடியும். ஏன்னா நகைச்சீட்டுனா நமக்கு பதினோரு மாதம் முடியணும். காயினாக வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. ஸோ கோல்டு ரேட் கம்மியாக இருக்கிற அன்னைக்கு உங்ககிட்ட எப்போ பணம் சேருதோ அந்த டைம்லலாம் நீங்கள் வந்து கோல்டு காயினாக வாங்கிக்க முடியும். நான் அதே மாதிரி ஆஃபர்ஸ் அந்த ஸ்பெஷல் டேஸில் வாங்கினீங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா ஆஃபர்ஸும் கிடைக்கும். அந்த இன்னொரு ஆப்ஷன் வந்து கோல்டு காயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஜி கோல்டுன்னு இருக்குது. ஸோ டிஜி கோல்டில் வந்து என்னைக்கு தங்கத்தோட விலை கம்மியாக இருக்கோ அன்னைக்கு கூட நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். தங்கமயில் டிஜி கோல்டு பற்றி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், தேவைப்படுறவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து கோல்டு காயினுக்கான ஆஃபர்ஸ். இப்போ கோல்டு சிட்டு போட்டு நகையாக நான் வாங்கணும், ஒரு சவரன் நகை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கோல்டு சிட்டு வந்து ஒரு நல்ல ஆப்ஷன். அது வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மாதம் சீட்டு தான் நிறைய கடைகளில் நமக்கு அவைலபிளாக இருக்குது. அண்ட் அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேமிக்கணும்னா நமக்கு தெரிய வேண்டியது கோல்டோட ரேட் என்ன, வேஸ்டேஜ் எவ்வளோ, ஜிஎஸ்டி எவ்வளோ, இது எல்லாமே நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டை வந்து அரைவ் பண்ணி சேமிக்கலாம். அப்படி நம்ம கண்டுபிடிச்சாதான் மாதம் மாதம் சிட்டு அமௌண்ட்டு நம்ம ஒரு நகை கடையில் போய் சிட்டு கட்டுறோம், புதுசாக சே சேமிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா எவ்வளோ ரூபாய்க்கு சேர்றதுங்கிற ஒரு குழப்பம் வரும். நம்ம முன்னாடியே கடைக்கு போயிட்டு நம்ம என்ன நகை வாங்க போகிறோம் அப்படின்றத பிளான் பண்ணிவிட்டு அது எத்தனை கிராமில் இருக்குது, நம்மளால் எவ்வளோ சேமிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பிளான் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு சவரன் வாங்குறீங்கன்னா கூட ஒரு சவரனில் நீங்கள் என்ன வாங்க போகிறீங்க, கம்மல் வாங்க போகிறீங்களா, மோதிரம் வாங்குறீங்களா, வளையல் வாங்குறீங்களா, இந்த மாதிரி முன்னாடியே நீங்கள் பார்த்துட்டு அது வந்து எத்தனை பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இருக்குது இதெல்லாமே செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச டிசைனாக இருக்கா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ரெண்டு மூணு கடையில் நீங்கள் விசாரிச்சுட்டு எந்த கடையில் வந்து பெஸ்ட் ஆஃபர் இருக்குது சிட் ஸ்கீம் போடுறப்ப இது எல்லாமே நீங்கள் மைண்டில் வச்சுட்டு முன்னாடியே நம்ம ப்ரீ பிளானாக இருந்தோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் லாபத்தை பெற முடியும். ஸோ நம்ம மந்த்லி சிட் அமௌண்ட் எவ்வளோ கட்டலாம் அப்படின்றதுக்கு சில கால்குலேஷன் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கோல்டோட ரேட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கான கோல்டு ரேட் அதாவது இருபத்தெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு ஒரு கிராம் அதாவது இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமு ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபாய். இது வந்து தங்கத்துக்கான விலை மட்டும். இது கூட நமக்கு நகையாக வாங்கினாலும் காயினாக வாங்கினாலும் வேஸ்டேஜ் வரும், ப்ளஸ் ஜிஎஸ்டியும் வரும் மூணு பர்சன்ட். இப்போது நம்ம இது வந்து இப்போ இன்னைக்கான ரேட்டு. இப்போ நீங்கள் நகைச்சீட்டு போடுறீங்க அப்படிங்கிறப்ப பதினோரு மாதம். ஸோ பதினோரு மாதம் கழிச்சு தான் நம்ம வந்து நகை எடுப்போம். கோல்டோட ரேட்டு நிச்சயமாக அப்போ வந்து உயர்ந்திருக்கும். இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிராமுக்கே வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஏறி இருக்குது ஒரு வருஷத்தில். ஸோ அப்படி இருக்கிறப்ப நிறைய அனலிஸ்ட் எல்லாம் சொல்கிறது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டோட ரேட்டு பத்தாயிரரூபா வரைக்கும் கூட போகும் அப்படிங்கிறாங்க. பட் இமீடியட்டாக இந்த பதினோரு மாதத்தில் பத்தாயிரரூபா வரைக்கும் போகலை அப்படின்னாலும் நமக்கு ஒரு கிராம் வந்து இப்போ ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபா இருக்குன்னா இன்னொரு ஆயிரரூபா மேலே கண்டிப்பாக ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏறலைனாலும் நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. Because நம்ம அதிகமாக சேமிச்சோன்னா கூடுதலான தங்கம் நம்ம வாங்கிக்க போகிறோம். பட் அதிகமாக ரேட் போனாலும் நம்ம ஒரு சவரன் வாங்கணும் அப்படின்ற கோல் வச்சுருந்தோன்னா அதுக்காக முன்னாடியே நம்ம கூடுதலான பணத்தை சேமிக்க பார்க்கணும். ஸோ இதில் வந்து நான் ஒரு சவரன், அதாவது ஒரு கிராம் வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரரூபா அப்படின்னு கால்குலேட் பண்ணியிருக்கேன். இப்போ இருக்கிறத விட கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு மேலே நம்ம அதிகமாக வச்சு பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ ஒரு கிராம் வந்து எட்டாயிரரூபா அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு நம்ம நகைச்சீட்டு போட்டு நகை எடுக்கிறதுனால வேஸ்டேஜ் வந்து நமக்கு வராது. பதினெட்டு பர்சன்ட் வேஸ்டேஜ் வரைக்கும் நமக்கு நிறைய கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி பண்ணுவாங்க. ஸோ அந்த பர்சன்டேஜ் உள்ள நகையை எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு வேஸ்டேஜே வராது. ஜிஎஸ்டி மட்டும் மூணு பர்சன்ட் நம்ம கட்டணும். ஸோ இந்த எட்டாயிரம் ஒரு கிராமுக்கு ஜிஎஸ்டின்னு பார்த்தோம்னா மூணு பர்சன்ட்னா இரநூத்தி நாற்பது ரூபா வருது. ஸோ மொத்தமாக சேர்த்தோன்னா ஒரு கிராமுக்கு எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா வருது. நான் இதில் ஜிஎஸ்டி அமௌண்ட்டும் சேர்த்தே நான் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கேன். Because நம்ம ஒரு ரூபா கூட கொடுக்காம அப்படியே நகையை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு முன்கூட்டியே நம்ம இந்த அமௌண்ட்டை சேர்த்து இது பண்ணிட்டோம்னா நம்ம எடுக்கிறப்ப நகையில் பேலன்ஸ் அமௌண்ட் இருந்தாலும் ஜிஎஸ்டி அமௌண்ட்டை அதிலேயே நம்ம பே பண்ணிக்கலாம். ஸோ அதனால் பிளான் பண்ணி இந்த அமௌண்ட் வந்து அரைவ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு கிராமுக்கு எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா ஜிஎஸ்டி இன்க்ளூட் பண்ணி இந்த அமௌண்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி அசியூம் பண்ணிக்கலாம். இப்போது நமக்கு ஒரு சவரன் வந்து சேமிக்கணுங்கிறது கோல். ஸோ ஒரு கிராமுக்கு இந்த ரேட் எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பதுனா எட்டு கிராமுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வருது. இது வந்து ஒரு சவரனுக்கான நகை. இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம பதினோரு மாதத்தில் பிரித்து கட்ட போகிறோம். ஸோ பதினோரு மாதம் பிரித்து கட்டுறப்ப பார்த்தீங்கன்னா கோல்ட் சிட் ஸ்கீமில் நமக்கு மாதம் எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிற அமௌண்ட்டு கிடைக்கும். ஸோ அந்த அறுபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டிவைட் பை லெவன் போட்டோன்னா நமக்கு ஒரு மாதத்துக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ரூபா வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணோம் அப்படின்னா ஆறாயிரரூபா மாதம் சிட்டு கட்டணும் அப்படின்னா நம்மளால் ஒரு சவரன் நகையை வந்து எடுக்க முடியும். அதாவது இப்போ மாதம் ஆறாயிரரூபான்னு கட்டுறோன்னா பதினோரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறாயிரரூபா கட்டியிருப்போம். ஸோ அறுபத்தி ஆறாயிரரூபா கட்டுறப்ப நமக்கு என் எட்டு கிராம், அதாவது ஒரு சவரன் நகையை வந்து நம்ம வாங்க முடியும். இதில் ஜிஎஸ்டி பணமும் சேர்ந்து இந்த ரேட்குள்ளே வந்துச்சு அப்படின்னா நம்ம பணமே கொடுக்காம ஒரு சவரன் நகை எடுக்க முடியும். இதை விட ரேட் கம்மியாக இருக்குது, எட்டாயிரம் ரூபாய்க்கு கீழே இருக்குது அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா கூடுதலாகவே நம்ம வந்து கிராம் வந்து வாங்க முடியும். எக்ஸ்ட்ரா ஒரு அரை கிராமோ ஒரு கிராமோ கூட சேர்த்து நம்மளால் வாங்க முடியும். ஸோ கோல்டு ரேட்டை பொறுத்து நமக்கு அந்த டைமில் எப்படி இருக்கோ நம்ம வாங்கிக்கலாம். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு வருஷமும் இப்போ இந்த வருஷம் சீட்டு நீங்கள் ஆரம்பித்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட் அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு புதுசாக சிட்டு போடுறப்ப இன்னும் கொஞ்சம் அதிகமான அமௌண்ட்டை வந்து நம்ம சேமிக்க ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி பிளான் பண்ணோன்னா எல்லா வருஷமும் நம்ம ஒவ்வொரு சவரன் நகையை வந்து நம்மளால் சேமிக்க முடியும். அண்ட் இந்த ஆறாயிரரூபா மாதம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாதம் ஆறாயிரம் ரூபான்னு எடுத்து வைக்கலாம். ஒரு சிலர் வார சம்பளம் வாங்குறவங்க பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு எடுத்து வச்சிங்கன்னா நாலு வாரத்துக்கு ஆறாயிரரூபா நீங்கள் சேமித்து சீட்டு கட்டலாம். இல்லை டெய்லி இந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்கணும், வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்லாம் வந்து நகைச்சீட்டு போடணும். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நகைச்சீட்டு வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேமித்து கட்டுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க டெய்லி ஒரு இரநூறுபா நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா போதும். முப்பது நாளுக்கு பார்த்திங்கன்னா ஆறாயிரரூபா வந்துடும். ஸோ டெய்லி இரநூறுபா இந்த மாதிரி சேவ் பண்ணிவிட்டு இந்த பணத்தை வந்து நீங்கள் மாதம் மாதம் சிட்டு அமௌண்ட்டாக கட்டலாம். ஸோ இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.